விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிம்லர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் ஒரு பிரதானமான பரப்புரை முழக்கம் முன்வைக்கப்பட்டது. அது என்னவென்றால், பிஜேபி வந்துடக்கூடாது, பிஜேபி ஒரு பாசிச கட்சி, பிஜேபியை வீழ்த்த வேண்டும், பிஜேபி தான் நம்முடைய பொது எதிரி, பொது எதிரியான பிஜேபியை வீழ்த்துவதற்கு நாம் எல்லோரும் ஓரணியில் நிற்க வேண்டும், நின்று பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்கிற பரப்புரைகள் தமிழ்நாடு முழுக்க முன்வைக்கப்பட்டது. கடந்த 5 ஆண்டு காலமாக முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்று ஒரு பொது எதிரி இருக்கிறான், இருக்க வேண்டும் என்றால் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் ஒரு பொது எதிரி இருக்க வேண்டும் இல்லையா? இருக்க வேண்டும். யார் அந்த பொது எதிரி? நம்முடைய வழக்கமான பொது எதிரியான பாஜக இப்போ இல்லை. அப்படி என்றால் யார் பொது எதிரியாக இருக்க வேண்டும்? இந்த பாஜகவை தமிழ்நாட்டில் முதல் முறையாக யார் அழைத்து வந்து தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு முகம் முகவரி அடையாளத்தை கொடுத்தானோ அவன்தானே பொது எதிரியாக இருக்க வேண்டும். அவன்தானே. யார் அவன்? திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தான் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்குமான பொது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதிலும் நாம் தமிழர் கட்சிக்கு திமுக மட்டும்தான் எதிரி. ஒரே எதிரி தான் எங்களுக்கு, வேற யாரும் எதிரி கிடையாது. சரி, திமுக உங்களுடைய பொது எதிரி என்றால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உங்களுடைய எதிரியா? இல்லையே. விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. நான் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு 2 ஆண்டு காலம் இருக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாலைகள் போடுகிறார்கள். சாலை வந்து தரமற்ற முறையில் சாலை போடுறாங்க. இந்த மாவட்டத்தினுடைய திமுகவுடைய கிழக்கு மாவட்ட பொருளாளர் கேட்சன் என்பவர், அவருடைய தலைமையெல்லாம் சாலை போடுறாங்க. அப்ப சாலை தரமற்ற முறையில் போடுவதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அந்த இடத்துல சாலை போடக்கூடிய பகுதியில போய் அதிகாரிகளிடத்துல முறையிடுறாங்க. ஜனநாயக முறையில முறையிடுறோம், ஐயா சாலை வந்து முறையை தரம் இல்லாம போடுறீங்க, முறையா போடுங்க ஐயா என்று. அதற்கு உடனடியாக அந்த திமுக கிழக்கு மாவட்ட பொருளாளர் குண்டர்களை அழைத்து வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மீது கடுமையான தாக்குதல் நடத்துகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எல்லோரும் அதை கண்டித்தார்கள், எல்லாரும் கண்டித்தார்கள். திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முக்கியமான சாலைகளில் பகுதிகளில் ஒரு சுவரொட்டி ஒட்டப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி ஒப்பந்ததாரர்களிடம் பணம் கேட்டு மிரட்டி சாலை போடுவதற்கு தடையாக இருக்கிறார்கள், நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ஒட்டியது யார் என்று பார்த்தால் கீழே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று இருக்கிறது. உடனே அண்ணனுக்கு அந்த செய்தி எடுத்து அனுப்புறேன், அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி சுவரொட்டி அடிச்சிருக்கிறாங்கன்னு. அண்ணன் ரெண்டே வார்த்தை தான் சொன்னார், அமைதியா இருங்க, கடந்து போங்க. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் நம்மளை வந்து சந்திக்கிறாங்க. நம்ம வந்து சந்திச்சு, தோழர் தவறு நடந்துச்சு தோழர், வருத்தம் தெரிவிக்கிறோம், மனதார வருத்தம் தெரிவிக்கிறோம். இந்த சுவரொட்டி இந்த போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க இல்லையா, அது எங்களுடைய கட்சி தலைமையினுடைய அறிவுறுத்தல் படி நடந்ததில்லை, எங்கள் கட்சியினுடைய அத்தனை நிர்வாகிகளுடைய அனுமதியோடும் ஒத்துழைப்போடும் நடந்ததும் இல்ல. ஒரே ஒரு நபர் அவருடைய அரசியல் ஆதாயத்திற்காக செஞ்சாரு. உங்க தலைவர் மீது எங்களுக்கு அளவு கடந்த மதிப்பு மரியாதை உண்டு, எங்கள் தலைவருக்கும் உங்கள் தலைவர் மீது அளவு கடந்த மரியாதை உண்டு, அதை உங்க கட்சி தலைமையில சொல்லுங்கன்னாங்க. அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணே அவங்க வந்தாங்க, விசிகா நிர்வாகிகள் வந்தாங்க, வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அண்ணன். அண்ணன் சொன்னாரு, அதான் அமைதியா இருக்க சொன்னேன். தம்பி, அவங்க நம்ம எதிரிகள் இல்லை, அவர்களுக்கு நம்ம எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. இது அண்ணன் சொன்னது. அன்றும் சரி, இன்றும் சரி, என்றும் சரி, விசிகா எங்களுடைய எதிரிகள் அல்ல, எதிரிகள் அல்ல, அவர்கள் எங்களுடைய நேச சக்திகள். விசிகா மட்டுமா? இல்லை, திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக விசிகா எங்களுக்கு எப்படி எதிரிகள் இல்லையோ அதே போன்றுதான் பாஜக கூட்டணியில் இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக பாமகவும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல, எங்களுக்கு எதிரிகள் அல்ல. எங்களுடைய நேச சக்திகள் தான் பாஜகவும் பாமகவும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் பாமகவும் விசிகாவும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் பாமகவுக்கு விசிகாவும் எதிரிகள் அல்ல, விசிகாவுக்கு பாமகவும் எதிரிகளாக இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமே பொது எதிரியாக திமுக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதான் எங்களுடைய நிலைப்பாடு. இப்ப சொல்லுவான் விசிகா சாதி கட்சி, பாமக சாதி கட்சி. சொல்றது யாரு? திமுக. ஆனா திமுக சமூக நீதி கட்சியா? எப்படிங்க திமுக சமூக நீதி கட்சி? கருணாநிதி ஒரு சாதி, ஸ்டாலின் அதே சாதி, உதயநிதி ஸ்டாலின் அதே சாதி. 50 வருஷமா ஒரு கட்சிக்கு ஒரே சாதியை சார்ந்த 3 பேர் தலைவராக இருக்கிறார்கள். அந்த கட்சி சமூக நீதி கட்சியாம். ஐயா ராமதாஸ் அவர்கள் ரொம்ப வருத்தத்தோடு சமீபத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தார். 10,000 பேர் இருக்கிற கூட்டம் தமிழ்நாட்டை ஆளுகிறது என்று. ஐயா 10,000 பேர் இல்லையா, தமிழர்கள் நாம் ஒன்றாக ஒற்றுமையாக இல்லை என்றால் 10 பேர் இருக்கக்கூடிய கூட்டம் கூட தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் ஆழ்வார்கள். இதை புரிந்து கொண்டு நாம் ஒன்றாக என்றைக்கு நிற்கிறோமோ அன்றைக்கு தான் இந்த மண்ணினுடைய விடுதலை சாத்தியப்படும். அதற்கு முதலில் பொது எதிரியான திமுகவை வீழ்த்த வேண்டும். யாரை வீழ்த்த வேண்டும்? திமுகவுக்கு பிரதானமான எதிரியாக யார் இந்த களத்தில் நிற்கிறாரோ அவரை வீழ்த்த வேண்டும். யார் எதிரி? அது திமுகவே சொன்னார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வேலை பார்த்த Prashant Kishor Times of India என்கிற ஊடகத்திற்கு ஒரு செய்தியை சொன்னார். நேர்காணல் கொடுக்கிற போது என்ன தெரியுமா சொன்னார்? அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் இருக்கும். சொன்னது நாங்கள் அல்ல, சொன்னது திமுகவுக்காக வேலை செய்து திமுகவை வெல்ல வைத்த பிரசாந்த் கிஷோர் சொன்னார். பிரசாந்த் கிஷோர் மீது எங்களுக்கு 1000 முரண்பாடுகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, அது வேறு. ஆனால் பிரசாந்த் கிஷோர் ஒரு தீர்க்கதரிசி. அன்று சொன்னது இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு செய்தி தான் சொல்றேன். வழக்கமா நீங்க திமுகவை வீழ்த்துறதுக்கு யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க? அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துவீங்க, ரெட்டை இலைக்கு வாக்கு செலுத்துவீங்க. இங்க ரெட்டை இலை இல்ல. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய, ரெண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய ரெட்டை இலை இல்ல. அதுக்கு பதிலா ரெண்டாவது வரிசையில மைக் சின்னம் இருக்கு. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் ரெட்டை இலைக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் மைக்குக்கு ஓட்ட போடுங்க. பானையும் இல்லை இந்த முறை, மைக்கு தான் இருக்கு, மைக்கு தான் இருக்கு. அது வந்து முரசும் இல்லை, மைக்கு தான் இருக்கு. எல்லோருக்கும் பொது எதிரி. எங்க அண்ணன் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் அவர்களுக்கும் சொல்லுகிறோம், அண்ணன் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததும் யாருமே விமர்சிக்கல, எதிர்க்கல. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் எதிர்த்தது. இன்றைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்களில் குதறிக் கொண்டிருக்கிறது திமுக ஹைனா கூட்டம். பழி தீர்க்கணும்னா ஒரே வழி இருக்கு. இந்த தேர்தலில் இந்த மைக்கில் அழுத்துங்க, அழுத்தி பாருங்க. இந்த ஒரே ஒரு தேர்தல் எங்களை பிடிக்குது பிடிக்கல உங்களுக்கு. ரெண்டாவது, நம்முடைய பொது எதிரியை வீழ்த்துவதுதான் நம்முடைய முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மைக்கில் அழுத்துங்க, திமுகவை குழி தோண்டி புதைப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள்.